Hi friends, hi சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Cheese.
நல்லா இருக்கீங்களா கேளு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Lalika.
ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு லாங் வீடியோ எடுக்கலாம், இப்போ சமைச்சிட்டு ஒரு வீடியோ பண்ணலான்னு பண்ணிட்டு இருந்தா இவங்க அப்பாவோட போய் ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து சீஸ் ப்ரெட்டு பண்ணி கொடுக்க வேணாம். பாருங்க, சீஸ் ப்ரெட்டு தான் அவ்வளோ பிடிக்கும். நான் இதை பண்ணி கொடுத்துட்டு நான் எப்போ சமைக்கிறது? அப்பா பசிக்குதுன்னு வருவார்.
I won.
அப்பா பசிக்குதுன்னு வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த ப்ரெட்டை பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் சமைங்கன்றாங்க. சரி ஓகே, கணவர் ஃபஸ்ட்டாக பிள்ளைங்க ஃபஸ்ட்டான்னு பார்க்கும்போது இப்போதைக்கு பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க ஏங்கி போயிடுவாங்க. இப்போ கணவர் பெரிய மனுஷன் இல்லையா, அவர் புரிஞ்சுக்குவார். அதனால் அம்மா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சீஸ் ப்ரெட்டு பண்ணித்தரவா?
Yeah, I can make it.
okay, நீ பண்ணிடுவியா?
I can. Yeah.
Okay, good bye.
Uh, Mama, can you open this for me?
ம் சரி வாங்க பண்ணலாம் cheese bread. சரி, எப்படி பண்ண போகிறீங்க சீஸ் ப்ரெட்டு? ட்ரை பண்ணுங்க, அம்மா பார்க்குறேன்.
Mama, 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 can you hold this?
ம்
I didn't get wet, Mama.
Okay, அம்மா டிஷ்யூ எடுத்துட்டு வரேன்.
Mm.
ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிற? டோஸ்ட் பண்ண போறியா ப்ரெட்டை?
Yep.
சரி பண்ணு.
I want. I don't want. Okay. Toast the bread. One and two. I need. I'll do it. I'll do it.
ம் இந்தா. ரொம்ப நேரம் டோஸ்ட் பண்ண விட்டுறக்கூடாது, ஓகேவா?
Okay.
அப்பப்போ செக் பண்ணணும். வெட்டு இல்லாமல் தொடச்சிக்கோ. ம் ம் okay.
One more, one more.
ம் சரி இரு, அம்மா பட்டர் எடுத்துகிட்டு வரேன். பட்டர் சீஸ் வேணும்ல?
No, we don't need butter.
ம் அப்பா என்ன வேணும்? பட்டர் எங்கே இதில் போட்டு பேன்
Appa, Appa, Appa said no need butter.
Butter பேனில் போட்டு டோஸ்ட் பண்ணணும்ல, அதுக்கு மேலே தானே சீஸ் வைப்பணும்.
Appa said, Appa said no.
ஆ, உங்கள் அப்பா எல்லாம் சொல்லுவார். ஆ, சீஸ் எடுத்து வை அதில்.
Oh, I get it.
சுடுதா?
Yes.
வரேன் வரேன். ஆ ஆ அந்த ஹோல்டர் எடுத்துக்கோ.
Ah.
ம் எடுத்து வை, பிளேட்டில் வை. ம் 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 என்ன உங்கள் தம்பிக்கு ரெண்டு மூணு ப்ரெட் எடுத்து வை. அம்மா இங்கே வந்து உனக்கு ரெடி பண்ணுறேன். பண்ணியிருக்கேன்.
I want it.
இதில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம்.
I want it.
என்ன வேணும்? இருடா, அம்மா பண்ணித்தரேன். ம் Butter போட்டால் தானே உனக்கு அது இதாகாமல் வரும், ப்ரெட்டு கருகி போகாமல்.
Appa said no need butter. Appa said yes. I bet you fakey.
Butter போட்டனால என்ன, பட்டர் நல்லா தானே இருக்கும். ஷூ, ஏம்மா கத்துற?
Not screaming. I just got pounded.
இப்போ இந்த ப்ரெட்டை இதில் வச்சுட்டு என்ன போடணும்?
Cheese! No!
And white cheese. No, all of it.
ம் இது மிக்சடு சீஸா?
Amma. Yes, Amma. Yellow, white.
Ah okay.
Yeah. Yellow, white cheese.
இந்த சீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்குவோம்.
Mama, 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 I want cheese, I want cheese, I want cheese, I want cheese, I want cheese.
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இரு இரு, உங்கள் கையெல்லாம் நல்லா இருக்கான்னு தெரில. இது வெயிட் பண்ணுங்கடா, ஒரு வேளை பார்க்க விட்றீங்களா என்னைய?
Okay. I want cheese. Wait, wait.
போதும் போதும், எவ்வளோ சீஸ் போடுவ?
I am wait.
இதை அப்படியே வச்சுட்டு இந்த ஹீட்லேயே குக் பண்ணும். அங்கே ப்ரெட்டு வச்சியா?
Cheese. Yes.
ம் எடு கரெக்டா.
Cheese.
சீஸ் எதுக்கு உனக்கு?
I'm hungry.
Cheese என்ன சும்மா சாப்பிடுவியா நீ?
I'm hungry.
ம் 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 welcome.
Thank you.
யாருக்கு ஃபஸ்ட்டு சீஸ் பிரெட் வேணாம்?
Mm.
ஆ இந்த ஹீட்லேயே வந்து உள்ள Cheese வந்து நல்லா இதாகும்.
Mia, Mia, you do it. You do it. Why it? Can I see it? Can I see inside? The oh, yeah.
பாரு, வா சூப்பர்ல
I want cheese.
நல்லா அந்த இதாக இருக்குது பாருங்களேன்.
Ah, you put the cheese.
இதை எடுக்கும் போதே நல்லா அந்த Cheese melt ஆகிருக்கும்.
Oh yeah, Ma.
Ah okay, plate எடு, பிளேட் எடுத்துட்டு வா. அந்த பிளேட்டே எடு, அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, அந்த பிளேட்டு.
It's a plate.
ஆ கொண்டு வா.
It's mine. No, that's mine. No.
Okay
This one is Oma. This one is mine.
okay, Next one யாருக்கு? சீஸ் எடு.
Me. I can do it.
சரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து போடு, இப்படி வா, தட்டி விட்றாத.
Mm, I want me.
ம் இந்தா, நீ போய் சாப்பிட்றியா? இந்தா போய் சாப்பிட்டு போ.
Thank you.
Welcome. ம் போடு, சீஸ் போடு. செதறாமல் போடணும். ஆ ஆ இன்னொரு எடுத்து போடு நீ.
More?
ம் நீ கொஞ்சம் போடு. போதுமா? ஆளுக்கு ஒன்று ஒன்று போதுமா? Do you want more?
More.
சீக்கிரம்டா, time நாலு மணி ஆக போகுது. இவங்களுக்கு நான் எப்போ சமைச்சு கொடுக்குறது? கீழே வேஸ்ட் பண்ணாத, அது கேர்ஃபுல்லாக எடுக்கணும். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃபுட்டை.
Mama.
ம் அதை எடுத்து டஸ்ட்பினில் போடு.
Okay.
ம் அது அந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சா போதும். போதுமா? ஒன்று ஒன்று போதுமா? Do you want more? You want more? One more வேணுமா?
Yes.
Melt ஆகிடுச்சா cheese?
Oh no.
இல்லை, இன்னும் மெல்ட் ஆகலை.
What is this?
எடுக்கும்போது நல்லா அது மெல்ட் ஆகிருக்கணும்.
You need more.
கொஞ்சம் நேரம் திருப்பி போடுவோம்.
Okay.
Butter போட்டால் தான் இந்த மாதிரி கருகி போகாது. நீ பட்டர் சேர்க்க வேணான்னு சொல்கிற.
Oh.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
Yeah.
ஆ இந்த மெல்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Oh.
ஆ Okay.
Let me see. Okay.
ம் இன்னொன்றும் வேணுமா?
Yeah, I want.
Okay, are you happy?
ம் சரி, welcome.
Thank you.
Lunch சமைக்க போகிறேன். அவங்க அப்பா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஒரு முக்கால் கிலோ இருக்கும் சிக்கன். இதை ஒரு கிரேவியாக பண்ணிட போகிறேன். இதைத்தான் மதியத்துக்கும் நைட்டுக்கும் <laughs> ரெண்டு வேளைக்கும் சேர்த்து நிறையவே இருக்குது. ரைஸ் வச்சுட்டு சிம்பிளாக அந்த சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். சோறு அரிசி ஒரு மூணு கப்பு போடுவேன் எப்போவுமே, அதுவே மிச்சமாயிரும். இந்த கப்பில் ஒரு மூணு கப்பு. நான்வெஜ்னால் கொஞ்சம் ரைஸ் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் மூணு கப்பு போடுறேன். வெஜிடேரியன்னா ரெண்டு கப்பு தான் போடுவேன், ஏன்னா சோறு அதிகமாக சாப்பிட மாட்டோம். டிஃபன்னா எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்னா. பட் சோறு வந்து ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. மீன், சிக்கன் இந்த மாதிரினால தான் சோறு நிறைய உள்ளே இறங்கும். அரிசி நான் ஊற வைக்கலை, அப்போவே தான் அடுப்பில் போட போகிறேன். ஒரு பதினஞ்சு விசில் வச்சோம்னா சோறு ரெடி ஆயிரும். நல்லா கழுவிட்டு உப்பு போட்டுட்டேன். தண்ணி வந்து நிறையா வைக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு அடுப்பில் ஏற்றிடலாம். வாட்டில் சோறு வெந்துட்டுருக்கட்டும், நம்ம சிக்கன் கிரேவிக்கு வேலையை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே போட்டு அரைக்கணும். இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு ஸ்பூன் சீரகம், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஸ்பூனு சோம்பு, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப காரத்தை ஏற்றி விட்டுரும் மிளகு. பச்சை மிளகாவும் சேர்ப்போமா. அப்புறம் இந்த பிரியாணி இலை, பே லீஃப்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று. இதை வறுத்துட்டு கூட நம்ம சேர்க்கலாம், வறுக்காமலேயும் சேர்க்கலாம். ரெண்டு ரெண்டு இந்த அன்னாசி பூ, ஒரு மூணு ஏலக்காய், அப்புறமா பட்டை. இது பெரிய ஸ்ட்ராங்கால இருக்கும் போல். சரி, இந்த பட்டையை உடைப்போம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு பட்டை, ஒரு கால் துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மூணு கிராம்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிடுவோம். இந்த பிரியாணி ஸ்பைசஸ் பூரா அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு போட்டு அரைக்க போகிறோம். அப்போ தான் அரைப்படும். அதனால் இப்போ நான் அதை அரைச்சிட்டேன். அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், ரொம்ப ஃபைனாக அரைக்காது, ஒன்று ரெண்டுமா தான் அரையும். இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சோம்னா ஃபைனாக அரைச்சிடும். ஒரு அரை துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஸோ இதை வந்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். அது பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம்னா வெங்காயம் தக்காளி நறுக்கிட்டு சீக்கிரமாக கிரேவி வச்சிடலாம். இதை அரைச்சிருவோம். அந்த பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு நாலு ஆறு ஏழு வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் தான் இருக்குது. இந்த சைஸில் ஒரு மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிடலாம். இப்போ நல்லா வெயில் போட்டுட்ருக்கு. காலையில் நல்லா மழை பெஞ்சிச்சு, இப்போ நல்லா வெயில் போட்டுட்ருக்கு. கிச்சனில் நிற்கவே முடியாது, அப்படியே அனலாக இருக்கும். அதனால் இந்த பின்னாடி உள்ள கதவை திறந்து விட்ருக்கேன். இன்றைக்கி வந்து புரூனையில் வந்து புயலுன்னு சொல்லியிருந்தாங்க வானிலை அறிக்கையில், இன்றைக்கி புயல் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் புயல் வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. நல்லா ப-, பளிச்சுன்னு வெயில் போட்டுட்ருக்கு. நேற்று கூட நல்லா மழை பெஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து நல்லா கிரேவியாக திக்காக வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். எப்படி வருதோ தெரில, பார்க்கலாம். தக்கா வெங்காயத்தை அப்பளையே உரிச்சு வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்க போகிறேன்னு சொல்லும் போதே உரிச்சு வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பூண்டு இஞ்சி இதெல்லாமே உரிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதனால் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் கிரேவிக்கு ரொம்ப ஈஸி. அப்புறம் வெங்காயம் தக்காளி தானே, அது ஈஸியாக நறுக்கிடலாம். நிறைய வெங்காயம் போட்டு பண்ணாதான் நல்லாயிருக்கும் சிக்கன் கிரேவி. ஒரு சில யூடியூப் சேனல்லாம் பார்ப்பேன். இந்த உங்க துபாயில் உள்ள யூடியூப் சேனல் சபீனா சிஸ்டர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, சபீனா விலாகுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கஸ்பேனா சிஸ்டர் சமையல் அவங்களோட இதுவும் பார்ப்பேன். அவங்களும் சூப்பராக சமைப்பாங்கங்க நான்வெஜ்ஜு. அப்படியே வெங்காயம்லாம் நிறைய போடுவாங்க, தக்காளியெல்லாம் செமையாக பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கையில ரொம்ப ஆசையாக இருக்கும் நமக்கு, நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணும். நான் ரொம்பலாம் அவங்க அளவுக்கு வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு போடுவேன் அவ்வளோதான். அவங்க போடுறத பார்த்து பார்த்து எனக்கும் நம்மளும் நிறைய போட்டு சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசை வந்துருச்சு. அவங்க விலாகெல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நான் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெங்காயத்தை தோலை உரித்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். சுத்தமாக அந்த கண்ணு எரிச்சலே இல்லை. இதே வெங்காயத்தை தானே ரெண்டு நாளாக நறுக்கி கண்ணு எரிஞ்சிச்சு, சுத்தமாக இப்போ இல்லை. அப்போ இல்லைன்னா என்ன தெரியுது, அந்த காரம் எல்லாம் அந்த தண்ணியில் போயிடும் போல், ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டோம்னா. இனிமேல் அப்படி தான் பண்ணணும். ஸோ வெங்காயம் இவ்வளோ நறுக்கியாச்சு, அவ்வளோதான். சிக்கனை வந்து நல்லா கழுவி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அகலமான பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் கிரேவி வைக்க. பார்க்குறேன், அகலமான பாத்திரம் வந்து எடுத்துகிட்டு வரேன். ஸோ சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்திருக்கேன். வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இது செம்ம பெருசு. இது இந்த சைனீஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ஒரு கடாய் தான். இது வந்து இங்கே புரோனையில் வாங்கினது தான். இது கொஞ்சம் நம்ம குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிக்கனும் முக்கால் கிலோ இருக்கா, அதனால். ஸோ இப்போ அடுப்பில் வச்சுருவோம். அரிசி வேக வச்சோம் பார்த்தீங்களா குக்கரில், பத்து விசில் வந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். அப்படியே வந்துட்டு ஆவியை ரிலீஸ் பண்ணாமையே வச்சிடணும் குக்கரில். ஆட்டோமேட்டிக்காக ஆவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
Mama, Mama,
வெந்துருச்சுன்னா அப்படியே வடிச்சிடலாம். வேகலைன்னா திரும்ப ஒரு நாலஞ்சு விசில் வைக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, தண்ணி இல்லைன்னா திரும்ப தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்படி தான் நான் வந்து மட்டை அரிசி சோறுலாம் வடிச்சிட்ருக்கேன். என்னடா
I wanna take a shower.
சவரா, இரு அம்மா வந்து குளிக்க வைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ண, அம்மா சமைச்சுக்கிறேன். இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அம்மா எப்படி குக் பண்ணுறது? சரி ஓகே, வெயிட் பண்ண ஒரு டென் மினிட்ஸ். ஓகே, அவனா போய் குளிக்கணுமா பாத்ரூமில்? வெயிட் பண்ண அம்மா வரேன், சமைச்சிட்டு இருக்கல அம்மா. இப்போ சிக்கன் கிரேவி பண்ண எண்ணெய் ஊற்றிடலாம். ஐயோ பாத்திரம் வேறு ரொம்ப சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ எல்லாம் போட்டுக்கிறோம். தள்ளி நில்லுப்பா, பக்கத்தில் வந்து நிற்பானுங்க அடுப்புக்கிட்ட சமைச்சிட்டு இருக்கையில். அப்புறம் சூடாகிடுச்சுன்னா அப்புறம் என்னை திட்டுவார் அப்பா.
Mama, we have an egg at home.
வெங்காயம் போட்டுக்குவோம். பச்சை மிளகாவை கடைசியாக போடுவோம், இல்லை காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாத்திரம் டக்குன்னு ஹீட் ஆகிடுச்சு. கருவேப்பிலை
What? Mama, Mama, I want to shower.
ஏண்டா, வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் உப்பு போட்டோம்னா டக்குன்னு வதங்கும். இன்றைக்கி தான் அவங்க அப்பா நைஸ் உப்பு வாங்கிட்டு வந்தார். இந்தியன் ஸ்டோரில் அந்த நைஸ் உப்பு கிடைக்கவே இல்லையா. ரெண்டு நாளாக போய் ஸ்டாக்கில் ஸ்டாக்லன்னு அனுப்பியிருக்காங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். எப்போவும் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு தான் சிக்கன் போடுவோம். இந்த டைம் கொஞ்சம் மாற்றி போடுவோம். கொஞ்ச நேரம் சிக்கன் இந்த எண்ணெயில் வதங்கட்டும்.
ஆல்ரெடி சிக்கனில் வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் சிக்கன் வந்து தண்ணி விட்டு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஸ்பைசஸ், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக மிளகாய் பொடி, மல்லிப்பொடி மட்டும் சேர்க்க போகிறோம். அது அதுக்கப்புறம் தக்காளி, மூணு தக்காளி வச்சுக்கோமா. இல்லை தேங்காய் பால் வேணும்னாலும் சேர்த்து பண்ணலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அவ்வளோதான். உப்பு. இப்போ கல்லுப்பு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கல்லுப்பு அளவு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. நிறையாவும் போட்டுறாம போதும் போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுவோம் சிக்கனை. தக்காளியை அரைச்சி கூட சேர்க்கலாம். தண்ணி வந்து இப்போ ஊற்ற வேணாம், மூடி போட்டு வச்சுட்டு சிக்கன்லேயே தண்ணி விடும் பார்த்தீங்களா. வேணும்னா அப்புறமா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கலாம், பச்சை தண்ணி சேர்த்துக்காது. பார்க்கவே நல்லா இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ மூடி வச்சுருவோம். அவ்வளோதான். இதோட மூடியுமே ஒரு கடாய் மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
I will make it.
இப்போது சிக்கன் கிரேவி என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். நான் தண்ணியே ஊற்றலை சுத்தமாக, மூடி வச்சுட்டு போனேன் பார்த்தீங்களா. அதுலையே தண்ணி எவ்வளோ விட்டு இருக்குது பார்த்தீங்களா. நல்ல வேளை தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றினா ரொம்ப குழம்பாயிரும். ஸோ சிக்கனுமே நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் பக்கம் நல்லா வெந்திருக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே. ஒரு சிஸ்டர் என் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். யாருன்னா எனக்கு வந்து பிரியாணி கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல ஒரு சிஸ்டர், இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி லட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு, அவங்க தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ இங்கே ப்ரூனையில் இல்லை, ஷிஃப்ட் ஆகி இந்தியா போயிட்டாங்க. லாஸ்ட்டாக தான் நாங்கள் மீட் பண்ணி ஃப்ரெண்டாகி நல்லா க்ளோஸ் ஆனோம். அந்த டைமில் அவங்க இந்தியா போயிட்டாங்க.
கம்ப்ளீட்டாக ஷிஃப்ட் ஆகிட்டு போயிட்டாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ஸோ போயிட்டு இப்போ அடிக்கடி ஃபோனில் பேசுவோம். அதான் பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன சிஸ்டர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. சில பேரை எப்பயாவது தான் மீட் பண்ணுவோம், ஆனால் நல்லா க்ளோஸ் ஆயிடுவோம். ஆனால் அவங்களோட ரொம்ப நாள் நம்ம வந்துட்டு பழக முடியாது, நம்மளை பிரிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சிஸ்டருமே. ஸோ சிக்கன் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. ஃபைனலாக வந்து புதினா இலை போட்டு இறக்கிடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி, சி புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி இல்லை. டேய் சும்மா இருங்கடா. அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து கொடு தம்பி, எடுத்து.
Oh.
வாவ், சூப்பரான சிக்கன் கிரேவி. டேய் சண்டை போடாதீங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க? பிளேட்டை எடுத்துட்டு வா. வா, சூப்பரான சிக்கன் கிரேவி, இல்லைன்னா சிக்கன் சுக்கான்னு சொல்லலாம். அந்த ஹோட்டல்லலாம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஹோட்டலில் இன்னும் செக்கச்சவேர்னு இருக்கும். அது வந்து இந்த கலர் பொடி ஆட் பண்ணுவாங்க. பட் நாம் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணாதனால நல்ல கலராக தான் இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இந்த லெக் பீஸை வந்து அப்படியே தான் போட்டேன். என் ஹஸ்பண்ட் இடையில வந்து வெந்துட்டு இருக்கையில் கத்தியை வச்சு லைட்டாக கீறி விட்டுட்டு போயிட்டுருக்காரு லெக் பீஸ்க்குள்ளே. அப்போ தான் மசாலா போகும்னு சொல்லிட்டு. நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை, சும்மா தான் போட்டிருந்தேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? உப்பு கரெக்டாக இருக்கானா? சூப்பருங்க. சப்பாத்தி பரோட்டாலாம் இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்குங்க. சூப்பர். சாப்பிட்லாமா? சோறு வடிக்கணும். லஞ்சு சாப்பிட்லாமா?
Yes, sir.
Chicken gravy, egg, வெங்காயம்.
Oh yeah. It's like
gravy எப்படிங்க இருக்குது? ம் டேஸ்ட் எப்படி இருக்குது?
ம். நல்லா இருக்கு.
ஓகேவா? டேஸ்ட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
ம்.
Emma,
ம் சட்டை போடாமல் இருக்கிறதெல்லாம் எடுக்கல, பிளேட்டை மட்டும்தான் எடுக்கிறேன்.
ஏய், என்ன தட்டை விடாமல் இருக்கிற?
நல்லா இருக்கா?
Emma, where's my Emma, where's my chair?
வாங்க சாப்பிட்லாம். chicken gravy இல்லை வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கு. சேர் எங்கப்பா?
Emma, where's
இப்போ எடுத்துகிட்டு வா. நீங்கள் தான் எடுத்து எங்கேயாவது போட்டிருப்பீங்க. டைனிங் டேபிள் கிட்ட கிடக்கிற சேரை யார் எடுக்கிறா? நீ தான் எடுக்கிற. ம்
I don't know.
நல்லா இருக்கு. நிறைய வீடியோஸ்களில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி சிக்கன் சாப்பிடையில வெங்காயம் வச்சு சாப்பிடுவாங்க. நீ தான் நான் வச்சு சாப்பிட்றேன், நல்லா இருக்குது டேஸ்ட்டு. கிரேவி நல்லா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுருக்கேன் நல்லா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Baba.